அறுசுவை உணவுடனும் ஆரோக்கியமான உடலுடனும் நீண்டு வாழ இறைவனை வேண்டுகிறோம். Hello friends, welcome to Mukhi's Kitchen. இன்றைக்கி முகிஸ் கிச்சனில் ஸ்வீட் கார்ன் வச்சு ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லி பார்த்துடலாம். நான் இப்போ வந்து ஸ்வீட் கார்ன் வந்து நாலு கார்ன் வாங்கியிருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. அதே மாதிரி வாங்கும்போது உள்ளே வந்து பிரித்து பார்த்து வாங்கிக்கோங்க, முத்தெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி. இப்போ நான் வந்து இதை தோல் உரித்து எடுத்துக்கிறேன். ஏற்கனவே நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன் ஸ்வீட் கார்ன் எப்படி வேக வைக்கிறதுன்னு சொல்லி. இப்போ வந்து நான் இதை வந்து தோல் உரித்து எடுத்துக்கிறேன். மேலே உள்ள தோல்லாம் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு உள்ளே உள்ள சோளத்தை மட்டும் நம்ம இப்போ எடுத்து வேக வைக்க போகிறோம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி உரித்து எடுத்துக்கணும். இப்போ நான் நாலு சோளத்தையும் உரித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து மேலே உள்ள அந்த தோலை வந்து ஒடிச்சு எடுத்துக்கலாம். இதை எடுத்ததுக்கப்புறம் இதில் உள்ளே வந்து பூச்சி கீச்சி எதுவும் இருக்கோ என்னவோ தெரியாது. அதே மாதிரி மருந்து தெளித்து வளர்த்துருப்பாங்க. அப்போ அது உரம் இதெல்லாம் போட்டதுனால இதில் மருந்து இருக்கும். நம்ம இதை வந்து நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துப்போம். ஒரு அஞ்சு நிமிஷம் உப்பு போட்ட தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கழுவிக்கலாம். பாருங்கள், இப்போ நான் சுத்தமாக அந்த தோல்லாம் எல்லாத்தையுமே எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம தண்ணியில் சேர்த்து கழுவிப்போம். கழுவிட்டு ஒரு இட்லி பானையில் தண்ணி வச்சுப்போம். தண்ணி வச்சு அதில் இந்த சோளத்தை சேர்த்துக்கலாம். இப்போ நான் கழுவிட்டேன். கழுவிட்டு இட்லி பானையில் தண்ணி வச்சு சோளம் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த சோளத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துப்போம். இது வந்து ரொம்ப நேரம் வேகணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா இது வந்து ஸ்வீட் கார்ன் அப்படிங்கிறதுனால டக்குன்னு வெந்துடும். இப்போ நம்ம வந்து இதை எல்லாத்தையும் உப்பு வந்து தண்ணியில் கரைச்சிட்டு இப்போ இதை அடுப்பை பற்ற வச்சு வச்சிடலாம். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கணும். அதாவது ஃபுல்லாக ஊற்றணுங்கிற அவசியம் இல்லை. கார்னுக்கு கீழே தண்ணி இருந்தாலே போதும், நல்லா வெந்துடும். இப்போ மூடி நான் அடுப்பை பற்ற வச்சு மேலே தூக்கி வச்சிட்றேன். நல்லா வேகட்டும். கொஞ்சம் நேரம் கழித்து இது எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு கா பத்து நிமிஷம் வேக வச்சாலே போதும். இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்ப்போம். இப்போ நல்லா வெந்திருக்கு. இப்போ பாருங்கள், இப்போ இதை வந்து வெளியில் எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம வெளியில் எடுத்து வச்சுருவோம். கொஞ்சம் நேரம் ஆறட்டும், இல்லைன்னா ரொம்ப சூடாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு சூடாக இருக்குது, எடுக்க முடியல. இப்போ இதை வந்து ஒரு தட்டுக்கு எடுத்து வச்சுப்போம். இன்னமுமே சூடாக தான் இருக்குது, ஆனால் மொதல் அளவுக்கு இல்லை. இப்போ இந்த இதில் உள்ள இந்த முத்துக்கள்லாம் வந்து உதுத்து எடுத்துக்கலாம். இந்த சோளத்தை தனியாக பிரித்து எடுத்துருவோம். ஃபஸ்ட்டு அந்த ஒரு ரோ எடுத்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ஈஸியாக எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு அந்த ஒரு ரோவை எடுத்தேன். அதுக்கப்புறம் டக்கு டக்குன்னு எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ரொம்பவும் ஈஸியாக வந்துருச்சு. இப்போ இது எல்லாத்தையும் உதுத்துப்போம். இப்போ நான் ஒரு சோளத்தையும் உதுத்து எடுத்துட்டேன். ஒரு தட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு என்னென்ன சேர்க்கலாங்கிறத பார்ப்போம்.
இப்போ பாருங்கள், இந்த உதுத்ததை வந்து ஒட்டி இருக்கிறதெல்லாம் உடச்சி விட்டு எடுத்துப்போம். இப்போ இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். அது எல்லா இடமும் படுற மாதிரி தூவி விடுங்க. இப்போ அதே மாதிரி ஒரு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா இதில் கம்மியாக இருக்கும் உப்பு, தண்ணியில் இருக்கிற வாசி கம்மியாக தான் எடுத்திருக்கோம், அதனால் சேர்த்துப்போம். சேர்த்து இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விடுங்க நல்லா எல்லாம் ஒன்றா சேர்கிற அளவுக்கு. இது எல்லா இடமும் பரவுற மாதிரி கிளறி விட்டுருங்க. இப்போ இதில் வந்து ஒரு அரை எலுமிச்சம்பழம் சேர்த்துப்போம். இப்போ பாருங்கள், எல்லாம் ஒன்றா கலந்துருச்சு. இப்போ நான் அரை எலுமிச்சம்பழம் மட்டும் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இப்போ புழிஞ்சு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லா இடமும் பரவுற மாதிரி கலந்து விடுங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து ஒரு பாக்ஸுக்கு மாற்றிப்போம். பாருங்கள், இப்போ எல்லா இடத்துலையும் இது வந்து பட்டுருச்சு. நம்ம இப்படி ரெடி பண்ணுறது தான் ஒரு கார்ன் வந்து கப்பில் வச்சு இருபது ரூபான்னு விற்கிறாங்க. இது நம்ம நார்மலாகவே வீட்டில் ரெடி பண்ணிக்கலாம். அதனால தான் நான் உங்களுக்கு எப்படிங்கிறத காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் ஒரு கப்புக்கு மாற்றிக்கிட்டேன். இப்போ இதில் வந்து பொடியாக கட் பண்ண வெங்காயம், கொத்தமல்லி, பச்சை மிளகா இது மூணையும் இதோடு சேர்த்துக்க போகிறேன். இப்போ இதை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள், இவ்வளோ தான். இதில் வேறு எதுவும் சேர்க்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி செய்கிறது தான். இப்போ நான் வச்சுருக்கிற கப்பு மொத்தம் அறுபது ரூபாய்க்கு சேல் பண்ணுவாங்க. ஆனால் இது வந்து நம்ம வீட்லேயே ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். அது மாதிரி நல்லா சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அதையும் கொடுத்து வெளியில் விலை கொடுத்து வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு கார்ன் வாங்கினாலே நம்ம ஈஸியாக செஞ்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டு சாப்பிட்றதுக்கு கொடுத்துர்லாம். இது நல்ல ஸ்பைசியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை நம்ம வீட்டில் ஈஸியாக செஞ்சிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அட்டகாசமான சுவையில் ஸ்பைசி கார்ன் ரெடி ஆகிடுச்சி. இதை குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரலும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். நம்ம வந்து கடையில் போய் அதிக காசு கொடுத்து வாங்க வேண்டிய அவசியமே இருக்காது. இதை சாப்பிட்டோம்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் முகிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you for வாட்சிங்.